என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விசுவாசத்தோடு முன்னேறி செல்லுகிறீர்கள். இப்பொழுது காரியம் நடந்துவிடும் என்று நீங்கள் நினைக்கிற நேரத்தில் ஏதோ ஒரு தடை, யாரோ ஒரு மனிதர், ஏதோ ஒரு சூழ்நிலை வந்து அந்த காரியங்கள் தடையாய் நிற்கிறது. செய்ய வேண்டுவது என்ன? மனம் உடைகிறீர்கள். இதை முயற்சித்திருக்க கூடாதோ என்று நினைக்கிறீர்கள். வேறு வழியை நாம் முயற்சித்திருக்கலாமோ என்றும் யோசிக்கிறீர்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலைமை தேவனை நம்புகிற எல்லா பிள்ளைகளுக்கும் வரும். அன்றைக்கு நெகேமியாவின் நாட்களிலே அப்படி ஒரு தடை வந்தது. அந்த தடை வந்த போது நெகேமியாவும் அவரோடு இருந்தவர்களும் என்ன செய்தார்கள் என்று ஒரு வேத வசனம் சொல்லுகிறது. அதைத்தான் நீங்களும் செய்ய போகிறீர்கள். நெகேமியாவின் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 8-9 வசனங்கள். எருசலேமின் மேல் யுத்தம் பண்ண எல்லாரும் ஏகமாய் வரவும் வேலையை தடுக்கவும் கட்டுப்பாடு பண்ணினார்கள். ஆனாலும் நாங்கள் எங்கள் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி அவர்கள் நிமித்தம் இரவும் பகலும் ஜாமம் காக்கிறவர்களை வைத்தோம். எருசலேமின் மேல் யுத்தம் பண்ணி அவர்கள் வேலைகளை தடுக்க எதிரிகள் முனைந்தார்களாம். நாங்களோ ஜெபம் பண்ணி இரவும் பகலும் ஜாமம் காக்கிறவர்களை வைத்தோம். சில காரியங்கள் வாழ்க்கையில் தடையாய் இருக்கும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டுவது என்ன தெரியுமா? ஜெபத்தை கூட்ட வேண்டும். இந்த வருஷ துவக்கத்திலே கர்த்தர் எனக்கு வந்த ஒரு சரீர பலவீனம், கால்களில் ஏற்பட்ட ஒரு பலவீனத்திலிருந்து கர்த்தர் எனக்கு அற்புதமாய் சுகத்தை கொடுத்தார். அந்த ஜனவரி மாதம் நான் சுகமாகினேன். அதே ஜனவரியில் அன்பு போதகர் என் கணவர் அவர்கள் சுகவீனம் அடைந்து விட்டார்கள். அவர்களுடைய முதுகு தண்டுவடத்திலே ஒரு டிஸ்க் ப்ரொலாப்ஸ் ஆகி அதை அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். வலியினால் மிகவும் துடித்தவர்கள் பட்ட வேதனைகள் கொடுமையான வேதனையாயிருந்தது. நிற்க முடியாது, நடக்க முடியாது, படுக்கையிலே 3 மாதம் இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். ஐயோ, ஊழியத்தின் பளு என்னை அதிகமாய் அழுத்தியது. என்ன செய்வதென்று தெரியவில்லை. எல்லா காரியங்களையும் பொறுப்பெடுத்து செய்ய வேண்டும். வெளி ஊழியங்கள், உள் ஊழியங்கள், சபையின் ஊழியங்கள், ஆராதனைகள், ஜபங்கள், வேத பாடங்கள், இவைகள் எல்லாவற்றையும் செய்வதால் நானும் களைத்து போனேன். ஒரு நாள் ஆண்டவர் சொன்னார், நீ ஜெபிக்கிறவர்களை எழுப்பு என்று சொன்னார். பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி லெந்து காலம் துவங்குகிறது. அன்றிலிருந்து சபையிலே ஒரு உபவாச ஜெபத்தை துவங்கினோம். 40 நாட்கள் சபையார் எல்லாரும் உபவாசித்து ஜெபித்தோம். ஆண்டவரே, நீர் திரும்ப எழுப்ப வேண்டும், சுகம் தர வேண்டும் என்று. அற்புதங்களின் தேவன் ஜெபங்களை கேட்டு பரிபூரண சுகத்தை கொடுத்து குட் ஃப்ரைடே ஈஸ்டர் அன்று எழும்பி நின்று பிரசங்கிக்க ஆண்டவர் அனுக்கிரகம் செய்தார்.
இதை நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால், வாழ்க்கையில் நெருக்கப்படும் பொழுதும் தடைகள் வரும் பொழுதும் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைக்கும் பொழுதும் நீங்கள் செய்ய வேண்டுவதெல்லாம் ஜெபம் பண்ணி இரவும் பகலும் ஜாமக்காரரை வையுங்கள். உங்களோடு கூட இருக்கிறவர்களோடு இணைந்து ஜெபியுங்கள். ஜெபத்தை அதிகரியுங்கள். ஆண்டவர் நிச்சயமாய் தடைகளை நீக்குவார். எதிரிகள் விலகி போவார்கள். 52 நாட்களிலே அலங்கம் கட்டி முடிக்கப்பட்டது போல குறிப்பிட்ட சில நாட்களுக்குள்ளாகவே உங்களுடைய எல்லா முயற்சிகளுக்கும் பதிலை ஆண்டவர் நிச்சயம் தருவார். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, நல்ல ஆண்டவரே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா. ஆண்டவரே, அன்றைக்கு நெகேமியாவின் காலத்தில் வந்த எல்லா தடைகளையும் மாற்ற ஜனங்கள் ஜெபம் பண்ணி இரவும் பகலும் ஜாமக்காரரை வைத்தது போல உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில வருகிற எல்லா தடைகளும் நீங்க ஆண்டவரே ஜெபத்தை அதிகரிக்க உங்க பிள்ளைங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஜெபம் ஒன்றுதான் எதிரியின் சேனைகளை துரத்தும் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆகவே இவர்களுக்கு வியாதியோ பிரச்சனைகளோ போராட்டங்களோ சமாதான குறைச்சல்களோ சண்டைகளோ பிளவுகளோ குடும்ப பிரிவுகளோ எதுவா இருந்தாலும் ஆண்டவரே ஜெபத்தினால் எல்லாம் மாறட்டும். ஆண்டவரே, உடைய பிள்ளைகள் தங்களுடைய ஜெபங்களை அதிகரிக்க கர்த்தர் உதவி செய்யும்படி ஜெபிக்கிறேன். தேவரீருடைய தயவுள்ள கரம் கூட இருக்கட்டும், ஆசீர்வதிக்கட்டும் அப்பா. ராஜாதி ராஜா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இவர்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஜெப ஆவியை ஊற்றுங்க ஆண்டவரே, ஜெபிக்க பலவந்தப்படுத்துங்க ஆண்டவரே. முழங்கால் நின்று எல்லாவற்றையும் ஜெயிக்க உடைய பிள்ளைகளுக்கு அனுக்கிரகம் செய்யுங்க. இயேசு ராஜாவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தடைகள் வரும் பொழுது ஜெபங்கள் உயரட்டும், தேவன் வெற்றியை கொடுப்பார். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.